Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமடி பண்ண போகிறோன்னா, இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமான சுவையில் ஒரு சூப்பரான வெள்ளை குருமா தாங்க பண்ண போகிறோம். இந்த வெள்ளை குருமா இட்லி சப்பாத்தி கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இப்போ பிள்ளைங்க லீவில் இருப்பாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்கங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்கங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காரமும் அதிகமாக இருக்காதுங்க. முக்கியமாக இந்த வெள்ளை குருமா செய்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொண்ட பொருட்களின் அளவுகளும் செய்முறைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரொம்ப கரெக்டான டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த குருமா செய்கிறதுக்கு கால் மூடி தேங்காய் துருவல்களை எடுத்துக்கலாம். ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, நாலு புதினா இலைகள், ஐந்து சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு முந்திரிகள், கடல் பாசி, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துக்கலாங்க. கசகசாவை முன்னாடியே நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா பேஸ்ட்டாக கிடைக்குங்க. இந்த பொருட்களை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பழுத்த தக்காளிகளை விதைகள் நீக்கி கட் பண்ணிக்கலாங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள்ங்க தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம துருவின தேங்காய் துருவல்களை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். துருவி நான் எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஐந்து சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு நாலு புதினா இலைகள் போதுங்க. ஆறு ஏழு முந்திரி, கடல் பாசி, ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா ஊற வச்சதை சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். இது கசகசா ஊற வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் நமக்கு நல்ல பேஸ்ட்டாக கிடைக்கும். இதை நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாங்க. நல்லா இதில் மூணு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடான பிறகு நம்ம எடுத்து வைத்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் பொரியட்டுங்க.
இது நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து வைத்த பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நான் செய்கிறது ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. அதனால் நல்லா ஒரு பெரிய வெங்காயமே கரெக்டாக இருக்கும். நல்லா பொடிசாக கட் பண்ணி வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு இது கூடவே நாலு பச்சை மிளகாய் கீனி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம காரத்துக்கு மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்குறோம். அதனால் மிளகாவை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த நாலு மிளகாவே கரெக்டாக இருக்குங்க காரம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா ரெண்டு மிளகாய் சேர்த்து கூட வதக்கிக்கலாங்க. இது நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த பக்குவத்தில் நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த அந்த பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது கூடவே கொஞ்சம் அந்த மிக்ஸி ஜாரில் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த முந்திரி பேஸ்ட்டுகள் தேங்காய் எல்லாம் சூப்பராக நல்லா ஒட்டி இருக்கும் மிக்ஸி ஜாரில். அதனால் அதை வேஸ்ட் பண்ணாமல் தண்ணி ஊற்றி இதில் நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது கூடவே கட் பண்ணி விதை நீக்கிய ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸாகவே நம்ம கட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். தக்காளியோட புளிப்புத்தன்மை இதில் ரொம்ப இறங்கக்கூடாதுங்க. அதனால தான் இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். டூ மினிட்ஸ்க்கு ஒரு டைமு திறந்து விட்டு பார்த்துக்கணுங்க. ஏன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப சூப்பராக கரெக்டாக கொதித்து வந்திருக்கு. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெள்ளை குருமா நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு அது கூடவே சூடான இட்லியும் கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நல்ல சூடாக இருக்குது. வா, ரியலி செம்ம டேஸ்ட்டுங்க, சான்ஸே இல்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருமா செஞ்சோன்னா நம்ம இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூப்பரான அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எப்போதும் சாம்பார், சட்னி இந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது வீட்டில் உள்ளவங்களும் ரொம்ப விரும்பி ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. பிள்ளைகளும் லீவில் ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த சேர்க்குறோம் இல்லைங்களா, அந்த பொருட்களுடைய அளவுகள் ரொம்ப முக்கியங்க. கூட போனால் ரொம்ப கசப்புத்தன்மை வரும். அதனால் கரெக்டாக அளவுகளோடு பார்த்துக்கோங்க. அதே போல் தக்காளியை நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்க்கணும். அதனுடைய புளிப்பு தன்மை ஃபுல்லாக இறங்கக்கூடாதுங்க. அதனால தான் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். தக்காளி நம்ம சேர்க்கறது ஒரு ஃப்ளேவருக்காக தாங்க. அதே போல் குர்மா வெள்ளை கலராக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா வதக்கும்போது ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் கலராக மாறிடுங்க. இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Evening snacks items, ice creams, kulfi இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்து செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.